ஒரு நாளைக்கு மூணு முட்டை சாப்பிட்டா உங்க உடல்ல என்ன மாற்றங்கள் ஏற்படும் உங்களுக்கு தெரியுமா? பதினாலு நாட்களுக்கு பிறகு உங்க உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உடல் எடை குறையும். முட்டையில் உள்ள உயர்தர புரதம் முப்பது சதவீதம் வரை வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்துகிறது. தசை வளர்ச்சி அதிகரிக்கும். ஒவ்வொரு முட்டையிலும் ஆறு கிராம் புரதம் உள்ளது, புரோட்டீன் உள்ளது. இது எடை பயிற்சி செய்பவர்களுக்கு மிக சிறந்தது. மூளைத்திறன் மேம்படும். கோலின் என்ற ஊட்டச்சத்து நினைவாற்றல் மற்றும் கற்றல் திறனை இருபது சதவீதம் வரை அதிகரிக்கிறது. கண் பார்வை கூர்மையாகும். முட்டையில் உள்ள லூட்டின் கண்ணின் பிற்புற ஜவ்வை பாதுகாக்கிறது. இரத்த சோகை குறையும். வைட்டமின் பி டுவெல் மற்றும் இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கிறது. எலும்புகள் வலிமையாகும். வைட்டமின் டி மற்றும் கால்சியம் ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்கிறது. இரத்த அழுத்தம் குறையும். முட்டை வெள்ளையில் உள்ள பெப்டைடுகள் இரத்த அழுத்தத்தை ஐந்து முதல் ஏழு புள்ளிகள் குறைக்கின்றன. தோல் பளபளப்பாகும். செலீனியம் மற்றும் வைட்டமின் இ ஆகியவை தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. ஒரு நாளைக்கு மூன்று முட்டைகள் சதவீதம் பதினான்கு நாட்களுக்கு நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம், தோல், மூளை மற்றும் தசைகள் அனைத்தும் கணிசமாக மேம்படும். ஆனால் கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் மஞ்சை கருவை குறைத்து சாப்பிடவும். இந்த மாதிரி முட்டை சாப்பிடுவதை இன்றே தொடங்குங்க. ரெண்டு வாரத்துக்கு பிறகு உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. முட்டை அலர்ஜி இருக்கிறவங்க இந்த முட்டை சாப்பிடுவதை தவிர்க்கணும். மருத்துவ ஆலோசனை பெறவும்.